எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. இந்த நாளில், இந்த மாதம் அந்த மெய்யான ஒளி உங்களுடைய சகலவிதமான வாழ்க்கைக்குள்ளும் சகலவிதமான வாழ்க்கையின் பாகங்களுக்குள்ளும் அந்த ஒளி ஊடுருவி பாய்வதாக. ஒளி வரும்பொழுது அந்த இடத்துல இருள் மேற்கொள்வதில்லை. ஒளி வரும் பொழுது அந்த இடத்துல இருள் ஆளுகை செய்வதில்லை. எனவே வசனம் சொல்கிறது, உலகத்தில் இருக்கக்கூடிய, உலகத்தில் வந்த, உலகத்தில் பிறந்திருக்கிற எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கக்கூடிய ஒளியே மெய்யான ஒளி. இந்த நாளில் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, மெய்யான ஒளியாய் இயேசு கிறிஸ்துவுக்கு அதிகமாக இடமளிக்கும் பொழுது, மெய்யான ஒளியை இயேசு கிறிஸ்துவுக்கு அதிகமாய் நம்மை விட்டு கொடுக்கும் பொழுது இருள் நம்மை மேற்கொள்வதில்லை. இருள் எதை குறிக்கிறது என்றால், பாவம் என்பது இருளுக்கு அடையாளமாக இருக்கிறது, சாபம் இருளுக்கு அடையாளமாக இருக்கிறது, சமாதானமின்மை இருளுக்கு அடையாளமாக இருக்கிறது, குறைவு வரும் பொழுது குறைவுகள், பணக்குறைவு, மனக்குறைவு, இதெல்லாம் இருளுக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆனால் இந்த இருளை மேற்கொள்ள வேண்டும் என்றால் மெய்யான ஒளி நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாய் கடந்து வர வேண்டும். மெய்யான ஒளியாகி இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அந்த இடத்துல இருளின் ஆதிக்கங்கள் மேற்கொள்வதில்லை. இந்த டிசம்பர் மாதம் உங்க வாழ்க்கையில் நிச்சயமாய் ஒளி அது படரும். ஒளியை வரவிட வேண்டும் என்றால் நான் இருளுக்கு அடிமை ஆகாமல், இருளுடைய ஆளுகைக்கு ஒத்து போகாமல், ஒளியுடைய ஆளுகைக்கு ஒத்து போகும் பொழுது, ஒளியுடைய ஆளுகையை வரவேற்கும் பொழுது, ஒளியின் ராஜ்யத்தை எனக்குள்ளே வர வர அதை அர்ப்பணிக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய தேவனால் கூடும். எனவே மெய்யான ஒளி. ஆனால் அப்படின்னா உலகத்தில் ஏற்கனவே பொய்யான ஒளிகள் அதிகமாக இருக்கிறது. ஏதோ ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் சமாதானம் கொடுப்பதை போல சில ஒளிகள் இருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் நம்மை அமைதிப்படுத்துவது போல சில ஒளிகள் இருக்கலாம். அதெல்லாம் பொய்யான ஒளிகளாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து மாத்திரமே மெய்யான ஒளியாக இருக்கிறார். இந்த நாளில் உன் வியாதிகள், வறுமைகள், போராட்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு வைத்திருக்கிறார். என்னவென்றால், எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கக்கூடிய ஒளியே அந்த மெய்யான ஒளி. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது, ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 9ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது கலிலேயாவை குறித்து பார்க்கிறோம். இருண்ட நாடு கலிலேயா, இருண்ட பகுதி நப்தலி, இருண்ட தேசம் செபுலோன். இப்படிப்பட்ட அந்த இருண்ட அந்த ராஜ்யத்துக்குள்ளாக ஒளி வந்தது, வெளிச்சம் வந்தது. அந்த வெளிச்சத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது இப்பொழுது அவர்களுக்குள்ளாக மரண பயம் இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மெய்யான ஒளியாக இருக்கிறார். அவர் ஒரு மனிதனுக்குள்ளாக வரும் பொழுது, அவர் ஒரு குடும்பத்துக்குள்ளாக வரும் பொழுது, அவர் திருச்சபைக்குள்ளாக வரும் பொழுது, அந்த மெய்யான ஒளி நமக்குள்ளாக பரவும் பொழுது, படரும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல மரணத்தின் சக்தி வேலை செய்வதில்லை, மரண பயம் வேலை செய்வதில்லை. வாசிக்கிற ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 9ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது 2வது வசனம் வாசிக்கிறேன். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேலே வெளிச்சம் பிரகாசித்தது. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இருளில் நடக்கக்கூடிய ஜனங்கள் இப்பொழுது பார்க்கும் பொழுது ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அது வரைக்கும் இருளில் இருந்தார்கள். இருள் என்பது பாவத்தை குறிக்கிறது. இருள் என்பது சாபங்களை குறிக்கிறது. இருள் என்பது பற்றாக்குறையான வாழ்க்கையை குறிக்கிறது. இருள் என்பது வியாதிகளை குறிக்கிறது. இருள் என்பது தூக்கமின்மை, ஸ்தோத்திர புலம்பலை குறிக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஜனங்கள் இயேசுவிடத்தில் அர்ப்பணிக்கும் பொழுது, இயேசுவிடத்திலே தங்களை ஒப்புக் கொடுக்கும் பொழுது ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இந்த நாளில் உங்கள் ஊழியத்துக்குள்ளாக வெளிச்சம் வர வேண்டும் என்றால், உங்கள் குடும்பத்துக்குள்ளாக வெளிச்சம் வர வேண்டும் என்றால், உங்களுடைய குடும்பம் என்கிற தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளாக வெளிச்சம் வர வேண்டும் என்றால், நம் மெய்யான ஒளியை கண்டடையும் பொழுது, அந்த மெய்யான ஒளிக்கு இடமளிக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த ஒளியை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே என்னுடைய வாழ்க்கையில பிரகாசம் இல்லை, என்னுடைய ஊழியத்தில் பிரகாசம் இல்லை, என்னுடைய குடும்பத்துக்குள் பிரகாசம் இல்லை, பிரகாசத்துக்காக நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன், ஆனால் பிரகாசம் இல்லை என்று ஒருவேளை சோர்ந்து போயிருக்கக்கூடிய அருமையான சகோதரனே, அருமையான சகோதரியே, தேவன் உனக்கு திட்டவட்டமாக தீர்க்க தரிசனமாக பேசுகிறார். என்னவென்றால், அந்த பெரிய வெளிச்சத்தை கலிலேயா மக்கள் கண்டதை போல, அந்த பெரிய வெளிச்சத்தை செபுலோன் நப்தலி மக்கள் கண்டதை போல இந்த நாளில் நீங்கள் காணும்படியாக கர்த்தர் என்ன செய்வார்? கிரியை செய்வார். எனவே எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி இந்த உலகத்துல வந்திருக்கிற பிறந்திருக்கிற எந்த ஒரு மனுஷனையும் அவரால் பிரகாசிக்க வைக்க முடியும். எந்த ஒரு மனுஷனையும் அவரால் பிரம்மாண்டமாக ஆசீர்வதிக்க முடியும். எனவே அந்த ஒளியை வாஞ்சிக்கும் பொழுது, அந்த ஒளியை விரும்பும் பொழுது நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். இங்கே வாசிக்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 9ஆம் அதிகாரம் 2 வாசிக்கும் பொழுது, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அது வரைக்கும் இருளில் நடந்து நடந்து பழகினவர்கள் இப்பொழுது வெளிச்சத்தை பார்க்கிறார்கள். அந்த வெளிச்சத்தை கண்டார்கள். இப்பொழுது வெளிச்சத்தை பார்க்கும் பொழுது மரண இருளின் தேசத்தின் குடியிருக்கிறவர்கள் மேலே வெளிச்சம் பிரகாசித்தது. வெளிச்சத்தை கண்டார்கள். இப்பொழுது ஒரு தேசத்தின் மேலே ஒரு வெளிச்சம் உண்டாயிற்று. இந்த நாளில் வியாதியின் படுக்கையில் இருக்கக்கூடிய அருமையான சகோதரனை, உங்கள் வாழ்க்கையிலே ஸ்தோத்திரம், கர்த்தர் இந்த நாளில் ஒளியாக உதிக்கிறார், வெளிச்சமாக வருகிறார். இப்பொழுது அந்த வியாதிங்கிற மரண அழுத்தம் உன்னை அழுத்துவதில்லை. இப்பொழுது அதில் ஒரு பிரேக் த்ரூ வைத்திருக்கிறார், அது ஒரு விடுதலை கட்டளிடுகிறார். எனவே இஸ்ரவேல் மக்கள் வாழ்க்கையில பல விதமான அற்புதங்களை செய்த தெய்வம் இந்த நாளிலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே இருளின் ஆதிக்கத்தை காட்டிலும் ஒளியின் ஆதிக்கம் பெரிதென்று நம்பும் பொழுது, இருளின் சக்தியை காட்டிலும் தேவனுடைய வல்லமை பெரிதென்று நம்பும் பொழுது அந்த வெளிச்சத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதில் வாசிக்கும் பொழுது அது வரைக்கும் இருளே நடந்தார்கள். இப்பொழுது வெளிச்சத்தை பார்க்கும் பொழுது மரணம் அவளுக்குள்ளே வேலை செய்யவில்லை, மரண பயம் அவர்களுக்குள்ளே வேலை செய்யவில்லை. அதில் வாசிக்கிறேன் ஏசாயா 9ஆம் அதிகாரத்தில், ஆகிலும் நப்தலி செபுலோன் நாட்டையும் நப்தலி நாட்டையும் இடுக்கமாக ஈனப்படுத்தின முந்தின நாட்கள் இருந்தது போல் அது இருண்டிருப்பதில்லை. ஏனென்றால் அவர் கடற்கரை அருகிலும் யோர்தான் நதியோரத்திலும் உள்ள புறஜாதியருடைய கலிலேயாவாகிய தேசத்தை பிற்காலத்திலே மகிமைப்படுத்துவார். இயேசு கிறிஸ்து ஊழியத்தை ஆரம்பிக்கும் பொழுது கலிலேயா பகுதியிலிருந்து தான் ஆரம்பிக்கிறார். இயேசு கிறிஸ்து ஊழியத்தை ஆரம்பிக்கும் பொழுது அந்த யோர்தான் நதிக்கரை அருகிலே தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். இப்பொழுது அந்த வார்த்தை, இந்த வாக்குத்தத்தம் எப்பொழுது நிறைவேறுகிறார்? இயேசு கிறிஸ்து வரும்பொழுது நிறைவேறுகிறது. இயேசு கிறிஸ்து வெளிச்சமாக வரும் பொழுது அந்த இடத்துல இருள் வேலை செய்வதில்லை. இந்த நாளில் ஒருவேளை ஸ்தோத்திரம், இருளை குறித்து ஒருவேளை பயந்திருந்தா, இருள் எங்களை மேற்கொண்டு விடுமோ என்று பயந்திருந்தால், இந்த டிசம்பர் மாதம் கர்த்தர் சொல்றாரு, உன் மேல ஒளி உதிக்கும், உன் மேல் வெளிச்சம் உதிக்கும். இப்பொழுது நீ இருளோடு பயணிப்பதில்லை, மாறாக அநேகரை வெளிச்சத்துக்குள்ளாக பயணிக்கும்படி கர்த்தர் உனக்கு என்ன செய்வாராக, உதவி செய்வாராக. சங்கீத புத்தகம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் சங்கீதம், சாரி சங்கீதம் 4ஆம் சங்கீதம் 6ல வாசிக்கும் பொழுது, எங்களுக்கு நன்மையை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர், கர்த்தாவே உமது ஒளியை எங்கள் முகத்தின் மேல் பிரகாசிக்க பண்ணும். சங்கீதக்காரன் தாவீது இந்த இடத்துல சொல்லும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். உமது ஒளியை எங்கள் முகத்தின் மேலே பிரகாசிக்க பண்ணும். இது வரைக்கும் எங்கள் முகம் சோர்ந்து போய் காணப்படுகிறது. பிரச்சனைகளை போராட்டங்களை பார்த்து எங்களுடைய முகம் சுருங்கி போய்விட்டது. பிரச்சனை போராட்டங்களை பார்த்து எங்கள் முகம் டல்லா இருக்குது. இப்போது எங்க முகத்துல ஒரே இருள் தான் இருக்கு. நாங்கள் ஆரோக்கியமாக இருப்பதை போல, நாங்கள் அழகாக இருப்பதை போல தோன்றினாலும் மற்றவருடைய பார்வையிலே பார்க்கும் பொழுது மற்றவர்கள் அதை எளிதாக கண்டுபிடித்து விடுகிறார்கள். நாங்கள் சோர்வாக இருக்கிறோம் என்று, நாங்கள் துக்கமாக இருக்கிறோம் என்று, நாங்கள் ஏதோ ஒரு காரியத்தோடு பிரச்சனையோடு புலம்பிக் கொண்டிருக்கோம் என்று மக்கள் எளிதாக கண்டுபிடித்து விடுகிறார்கள். எனவே பக்தன் சொல்லும் பொழுது, கர்த்தாவே உமது முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். அதில் சொல்லும் பொழுது உங்களுக்கு நன்மையை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிற அநேகர் சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு நன்மை வந்துருமோ பார்த்துக்கலாம், உங்களுக்கு நன்மையை யாரோ கொடுத்துருவாங்களா பார்த்துக்கிறோம், இப்படி உங்களுக்கு நன்மை வராதுன்னு சொல்லி எங்கள் பக்கமாக எதிர்மறையாய் பேசுகிறவர்கள் அநேகராக இருக்கிறார்கள். சங்கீதம் 4:6 சொல்லும் பொழுது, உங்களுக்கு நன்மையை காண்பிப்பவன் யார்? உங்கள் பக்கம் நன்மை வராது, நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்வதில்லை, நீங்கள் நன்மையை அனுபவிப்பதில்லை என்று சொல்லி அநேக நன்மைக்கு விரோதமாக பேசுகிறார்கள், ஆசீர்வாதத்துக்கு விரோதமாய் பேசுகிறார்கள். இப்போது சொல்லும் பொழுது ஆசீர்வாதம் வர வேண்டும் என்றார், பாக்கியம் நன்மைகள் வர வேண்டும் என்றால் இப்பொழுது பக்தன் சொல்லுகிறார், உமது முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். இந்த டிசம்பர் மாதம் தேவன் தம்முடைய முகத்தின் ஒளியை பிரகாசிக்க பண்ணக்கூடிய மாதமாக இருக்கிறது. தேவனுடைய முகத்தின் ஒளியை மோசே பெற்றுக்கொண்டது போல இப்பொழுது மோசேயின் முகம் மலையின் மேல் 40 நாள் உபவாசம் பண்ணி இறங்கும் பொழுது, 40 நாள் தேவனோடு பேசி பேசி மலையிலிருந்து கீழே இறங்கும் பொழுது மோசேயுடைய முகம் பிரகாசித்தது. அந்த முகத்தின் பிரகாசத்தை இஸ்ரவேல் மக்கள் பார்க்க முடியவில்லை. எனவே அவர்கள் முக்காடிட்டு கொண்டார்கள் என்று வாசிக்கிறோம். முக்காடு போட்டு தான் மோசேயை பார்த்தான். ஏன்னா மோசேயுடைய முகம் பிரகாசித்தது. இந்த காலை வேளையில, இந்த நாளில் தேவன் உங்களை பிரகாசிக்க பண்ணக்கூடிய வெளிச்சமாக இருக்கிறார். தேவன் உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ணக்கூடிய ஒளியாக இருக்கிறார். அந்த ஒளி நிச்சயமாக மனுஷருக்கு வெளிச்சமாக இருந்தது. எனவே இந்த நாளில் உங்க வாழ்க்கையில இருள் என்னை மேற்கொண்டது. இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் ஏதோ ஸ்தோத்திரம் நம்பிக்கையின் மாதமாக கடந்து விடலாம் என்று நினைத்திருந்தேன். இந்த நவம்பர் மாதம் நம்பிக்கையோடு போய் கொண்டிருந்தேன். ஆனால் நவம்பர் மாதம் சில தொடக்கம் போதே சில சேதங்கள் உண்டாகிட்டது. நவம்பர் மாதம் தொடக்கும் பொழுதே என் வாழ்க்கையில் ஒரு இருள் இருந்தது. ஆனால் அந்த இருள் டிசம்பரில் இருப்பதில்லை என்று தீர்க்கதரிசனமாய் கர்த்தர் பேசுகிறார். அந்த இருள் டிசம்பர் மாதம் உன்னை மேற்கொள்வதில்லை. அந்த மாதத்தில் டிசம்பரில் நீ மேற்கொள்ளும்படியாக கர்த்தர் உனக்கு என்ன செய்வாராக, உதவி செய்வாராக. எனவே ஆண்டவர் சொல்லும்போது யோவான் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 5 சொல்லும்போது, நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன்.
ஒவ்வொரு நாளும் யூதரை பார்த்து சொல்லுகிறார், ஒவ்வொரு நாளும் நம்பாத கூட்டத்தை பார்த்து சொல்லுகிறார், ஒவ்வொரு நாளும் நம்பிக்கொண்டிருக்கிற சீசர்களை பார்த்து சொல்லுகிறார், உலகத்தில் இருக்கையில் நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன், நான் ஒளியா இருக்கிறேன். இந்த ஒளியில நீ நடக்கும் பொழுது இருள் உன்னை ஆளுகை செய்வதில்லை, நீ இருளில் இடறி விழுவதில்லை. ஏனென்றால் முன்னாடி யார் போறார் என்றால் ஒளியாக இருக்கிற இயேசு போகிறார். ஒளியாக இருக்கக்கூடிய இயேசு முன்பு போகும் பொழுது நீ இருளில் இடறி விழுவதில்லை. இது வரைக்கும் வாழ்க்கையில இடறி விழுந்தது போதும். இது வரைக்கும் வியாதிகள்ல, வறுமைகள்ல, போராட்டங்கள்ல, வியாபாரத்தில், பிசினஸ்ல பல தோல்விகளை சந்தித்திருக்கலாம். ஆனால் இந்த மாதம் கர்த்தர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். இந்த மாதம் கர்த்தர் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, சகோதர சகோதரியே, என்ன பேசுறார் அப்படின்னா, அவர் உலகத்தில் இருக்கிற ஒளியாக இருக்கிறார். எனவே உலகம் என்னை மேற்கொண்டு விடுமோ, பாவம் என்னை மேற்கொண்டு விடுமோ, சாபங்கள் என்னை மேற்கொண்டு விடுமோ, இந்த வியாதிகள் மரணம் என்னை அழித்து விடுமோ என்று ஒருவேளை சிந்தித்துக் கொண்டிருந்தார். கர்த்தர் வசனத்தை சொல்லி உற்சாகப்படுத்துறாருன்னா, இந்த உலகத்தில் இருக்கையில் நான் ஒளியாக இருக்கிறேன். இந்த உலகம் இருக்கும் வரை அவர் ஒளியாக இருக்கிறார். சூப்பர்ல, நல்லா இருக்குல்ல? உலகம் இருக்கும் வரை அவர் ஒளியாக இருக்கிறார். எனவே உலகத்தில் நீ இருக்கிற வரைக்கும் அவர் ஒளியாக இருக்கிறார். நீ இருக்கும் வரை அவரை முன்னாடி வைத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே சாத்தான் மேற்கொள்வதில்லை. அதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்லும் பொழுது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இன்னொரு சொல்லும் பொழுது, நான் அதிகமாக அசைக்கப்படுவதில்லை. அசைக்கப்பட வாய்ப்பு இல்லை, ஏன்னா நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன். தாவீது சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட், தாவீது சொல்லக்கூடிய அற்புதமான இறை வார்த்தை, நான் அசைக்கப்படுவதில்லை. காரணம் என்ற ஒன்றால் கர்த்தருடைய வலது பக்கத்தில் இருக்கிறார். இன்னொருத்தர் சொல்லும் பொழுது, நான் அதிகமாக அசைக்கப்படுவதில்லை, சேக்காவதில்லை. மறுபடியும் சொல்றார், நான் அதிகமாக சேக்கே ஆக மாட்டேன், ஏன்னா கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். ஏனென்றால் அவர் சமூகம் எனக்கு முன்பாக செல்லுகிறது, அவருடைய வார்த்தை நான் முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பக்கத்தில் இருக்கிறார். கர்த்தரை எப்போது எனக்கு முன்பாகவே வைத்திருக்கிறேன். எனவே நான் அதிகமாக அசைக்கப்படுவதில்லை. முன்பாக ஒளியை வைத்திருக்கும் பொழுது, முன்பாக சமூகத்தை வைத்திருக்கும் பொழுது, முன்பாக தேவ வார்த்தையை வைத்திருக்கும் பொழுது நாம் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. எனவே ஆண்டவர் சொல்லும் பொழுது, உலகத்தில் இருக்கும் பொழுது நான் ஒளியாக இருக்கிறேன். உலகம் என்பது இருளை குறிக்கிறது, உலகம் என்பது மாம்சத்தை குறிக்கிறது, உலகம் என்பது ஸ்தோத்திரம். இந்த அப்பப்ப உலகம் சூழ்நிலை நம்மை மேற்கொண்டு இருக்கிறது. அந்த சூழ்நிலையை மேற்கொள்ள வேண்டும் என்றால் இந்த நவம்பர் மாதம் அந்த ஒளியை பிடிச்சு கொள்ளுங்க. அந்த ஒளியாகத்தான் வந்தார், அந்த ஒளியாகத்தான் வந்தார். டிசம்பர் 25 சொல்லும் பொழுது நாம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுகிறோம். அப்ப அந்த ஒளியானவரை கொண்டாடுகிறோம். இப்பொழுது சொல்லும் பொழுது ஒளியாக வந்திருக்கிற எந்த மனுஷனும் பிரகாசிப்பிக்கிறேன். பிசினஸ்ல மறுபடியும் பிரகாசிக்க பண்ண முடியும். ஆமா, மறுபடியும் பிசினஸ்ல, ஊழியத்துல, மறுபடியும் மற்ற எல்லா காரியங்களையும் மறுபடியும் உங்களால் ஜெயித்து வர முடியும். எனவே சோர்ந்து போயிருக்கக்கூடிய அருமையான சகோதரனே, சகோதரியே, தங்கச்சி, தம்பி, தம்பி, ஒருவேளை தேர்வு எழுதிவிட்டு தோற்று போயிருக்கக்கூடிய உன்னை கர்த்தர் காண்பிக்கிறார். என்னன்னா, நீ மறுபடியும் ஜெயிக்க முடியும், மறுபடியும் எழுந்திருக்க முடியும், மறுபடியும் கர்த்தர் உன்னை என்ன செய்ய முடியும், பிரகாசிக்க பண்ண முடியும். அதில் வாசிக்கிற யோவான் புத்தகம் 12ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, யோவான் 12ஆம் அதிகாரம் அதுல சொல்றாரு யோவான் 12ஆம் அதிகாரத்துல 35 வாசிக்கும் பொழுது, யோவான் 12ஆம் அதிகாரம் 35 வாசிக்கும் பொழுது, அதற்கு இயேசு, இன்னும் கொஞ்சம் காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும், இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள், இருளில் நடக்கிறவன் தன் போகிற இடம் இன்னாதென்று அறியான் அப்படின்றார். இருளிலே போகிறவன் டார்ச் வெளிச்சம் இல்லாமல் நடக்கக்கூடியவர்கள் அதை இருளில் இடறி விழுவார்கள். கல்லை தட்டி விழுந்துருவான், அல்லது பாம்பு போட்டு தள்ளிடும். இப்ப இருள நீ நடக்காத, நீ எதுக்கு நடக்கணும்னா வெளிச்சத்தில் நடக்க சொல்றார். எனவே கொஞ்ச காலம் அவர் சொல்றாரு, அங்க அவர் பூமியில இருக்கும்போது பேசுகிறாரு, சீசர்களை பார்த்து பேசுகிறார், பரிசேயரை பார்த்து பேசுகிறார். என்ன பேசுறாருன்னா, இன்னும் கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும், அந்த ஒளியை பற்றி கொள்ளுங்க, ஒளியை ஃபாலோ பண்ணு அப்படின்றார். இந்த கால வேளையில ஒளியை ஃபாலோ பண்ணாதபடிக்கு இந்த மாத சூழ்நிலையை ஒரு வேளை நீ ஃபாலோ பண்ணலாம் திட்டம் போட்டிருக்கலாம், உங்களோட ஐடியாஸை ஃபாலோ பண்ணலாம் திட்டம் போட்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, ஒளியை பின்தொடரும் பொழுது, ஒளியை ஃபாலோ பண்ணும் பொழுது நிச்சயமாக நீங்கள் இடறி விழுவதில்லை. அதை வாசிக்கிறேன். ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாக இருக்கும்படி ஒளி இனத்தில் விசுவாசமாயிருங்கள் என்றார். இவைகளை இயேசு சொல்லி அவர்களை விட்டு என்ன செய்தாரு? மறைந்தார் என்று வாசிக்கிறோம். ஒளி உங்களிடத்தில் இருக்கையில் ஒளியின் மேல் விசுவாசமாயிருங்கள். ஒளினா யாரு? இயேசு கிறிஸ்து. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாக இருந்தது வாசிக்கிறோம். யோவான் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 4 வாசிக்கும் பொழுது அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாக இருந்தது. அந்த ஒளி யாருன்னா இயேசு. அந்த ஒளி நமக்கு எப்படி இருக்குன்னா, அவருடைய ஜீவன் நமக்கு ஒளியாக இருக்கிறார். அந்த ஒளியாக இருந்தால் இப்போ அந்த ஒளி நமக்குள்ள பிரகாசமாக இருக்கிறது. அந்த பிரகாசம் தான் அந்த ஒளி மூலமாக நாம் ஜெயிக்க முடியும் என்று அவர் கற்றுக் கொடுக்கிறார். இப்போ என்னன்னா, ஒளியை விட்டு விட்டுறாத, சோர்ந்து போகிறாத, சோர்ந்து போய் அந்த ஒளியை விட்டுறாத. ஆமாம், அந்த நட்சத்திரத்தை பின்தொடர்ந்தவர்கள் அந்த சாஸ்திரிகள் பார்க்கிறோம். மத்தேயு புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது சாஸ்திரிகள் <clears throat> நட்சத்திரத்தை பின்தொடர்ந்தவர்கள், ஃபாலோ பண்ணிட்டே வந்தவன், ஃபாலோ கிறிஸ்ட், இயேசுவை ஃபாலோ, அந்த நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணிட்டு வந்தவன் இப்போ பார்க்கும்பொழுது நட்சத்திரத்தை விட்டு விட்டார்கள். நட்சத்திரம் போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த பெத்லகேமை விட்டு விட்டு ஸ்தோத்திரம், இவர்களா ஐடியாவை யோசிச்சு எங்க போறான்னா ஏரோது அரண்மனைக்கு போகிறான். ஏன்னா ராஜாவாக பிறக்கக்கூடிய அரண்மனை தான் பிறக்க வேண்டும் என்று இவர்களாக யூகித்து இவர்களாகவே நினைத்து கொண்டு எங்க போறான்? அரண்மனையில் போகிறார். ஆனால் யூதருக்கு ராஜாவாக பிறந்த இயேசு எங்க பிறக்கிறார்னா பெத்லகேமில் பிறக்கிறார், மாட்டு தொழுவத்தில் பிறக்கிறார். எனவே அவருடைய கான்செப்டே வேற, உங்களுடைய ஐடியாஸ் படி அவர் நடத்த முடியாது. எனவே உங்களுடைய நினைவுகள் வேற, அவருடைய நினைவுகள் வேற. ஆனா உங்களை குறித்த அவருடைய நினைவு அது பிரம்மாண்டமா இருக்கு. நல்லா இருக்குல்ல, சூப்பர்ல. உங்களை குறித்த நினைவு அவருக்கு மிகவும் பெரிதாக இருக்கிறது. எனவே ஒளியை விட்டுறாதீங்க. யோவான் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 35 வாசிக்கும் பொழுது ஒளியை என்ன செஞ்சிட வேண்டாம், விட்டுற வேண்டாம். அதுல சொல்லும்போது 46 சொல்லும் பொழுது என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். அவர் சொல்ற, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் ஒளியிலே இருக்கணும், அவன் இருளில் நடக்கக்கூடாது, அவன் இருளை ஃபாலோ பண்ணக்கூடாது, இருளை தங்கியிருக்கக்கூடாது, இருள் அவனை மேற்கொண்டு விடக்கூடாது என்று சொல்லி அவர் சொல்றார், ஒளியிலே நடக்கும்படிதான் நான் இந்த உலகத்திற்கு ஒளி வெளிச்சமாக ஒளியாக வந்தேன் அப்படின்றார். ஆனால் சில பேர் அவரை நம்பவில்லை. அதை சொல்லும் பொழுது யோவான் 12ஆம் அதிகாரம் 37 வாசிக்கிறேன். அவர் இத்தனை அற்புதங்களை அவர்களுக்கு முன்பாக செய்திருந்தும் அவர்கள் அவரை விசுவாசிக்கவில்லை. எவ்வளவு கேவலமா இருக்கு. அவர்களுக்கு முன்பாக அற்புதம். ஆமா, அவர்களுக்கு முன்பாகவே அற்புதம். ஆமா, நீ போயிட்டு வாங்க, ஒரு வாரம் கழிச்சு வாங்க, சோகமாகும் அப்படி சொல்லவே இல்லை. நீ போயிட்டு வாங்க, கொஞ்சம் கொஞ்சமா கியூர் ஆகும் சொல்லவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா உள்ள உங்களுடைய கிட்னி ஃபங்க்ஷன் ஆகும் சொல்லவே இல்லை. அவர்களுக்கு முன்பாகவே அற்புதம் செய்திருந்தும் அவரை விசுவாசிக்கவில்லை. எவ்வளவு மோசமான நிலைமையில இருந்திருக்காங்க பாருங்க. எவ்வளவு மோசமான நிலைமைகள் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்பொழுதுதான் சொல்லும் பொழுது ஏசாயா 53ஆம் அதிகாரம் 1 சொல்லும், அதை சொல்றார். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 1 அந்த வார்த்தையை எடுத்து இங்கே சொல்றாரு. கர்த்தாவே, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன வசனம் நிறைவேறும்படி இது நடந்தது. எது நடக்குதுன்னா, அற்புதங்கள் செய்திருந்தும் யூதர்கள் நம்பவில்லை, கடினமான யூதர்கள். அற்புதம் செய்திருந்தும் பரிசேயர் நம்பவில்லை, கடினமான பரிசேயர். அதனால பின்வரக்கூடிய வசனத்தை என்ன சொல்றார் சொல்லிட்டு 12ஆம் அதிகாரம் யோவான் 12ஆம் அதிகாரம் 42 சொல்லும் பொழுது, ஆகிலும் அதிகாரிகளும் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அப்படி இருந்தும் ஜெப ஆலயத்தில் புறம்பாக்கப்படாதபடிக்கு பரிசேயர் நிமித்தம் அதை அறிக்கை பண்ணாதிருந்தார்கள். அவர்கள் தேவனால் வருகிற மகிமையிலும் மனுஷனால் வரக்கூடிய மகிமை அதிகமாய் விரும்பினார்கள். மக்களை பார்க்கும் பொழுது ஜெப ஆலயத்தில் மெம்பர்ஷிப் வேணும். இப்ப இயேசு அற்புதம் செய்தார்னு சொன்னா அப்படின்னா ஜெப ஆலய மெம்பர்ஷிப்பை கேன்சல் பண்ணிடுவான், ஜெப ஆலயத்தை விட்டு நீக்கி விடுவார்கள், ஜெப ஆலயத்தை விட்டு புறம்பே தள்ளி விடுவார்கள் என்கிற பயத்தினால இயேசுவை அறிக்கை செய்யவில்லை. அந்த ஒளியை பற்றி வெளியே சொல்லவில்லை, ஒளி தனக்குள்ள பற்றி எறிய விட்டு கொடுக்கவில்லை. ஏன்னா மனுஷனால் வரக்கூடிய மகிமையை ரொம்ப விரும்பினான். மனுஷர் சூப்பரா பண்றீங்க, நல்லா பண்றீங்க, நல்லவங்க, நீங்க நல்லவங்கன்னு சொல்றதுக்காகவே தேவனை புறக்கணித்ததை பார்க்கிறோம். மனுஷர் நீங்க பெஸ்டா இருக்கீங்கன்னு சொல்றதுக்காகவே தேவனுடைய மகிமையை அவர்கள் புறக்கணித்தார்கள். அதனால மெம்பர்ஷிப் விட்டு போயிடக்கூடாதுங்கிறக்காகவே எதுல இருக்காங்கன்னா கர்த்தரை அறிக்கை செய்யவில்லை, அந்த ஒளியை இன்னும் விசுவாசிக்கவில்லை, விசுவாசித்த ஒளியை வெளியே சொல்லவில்லை. எவ்வளவு மோசமான சம்பவமா இருக்கு. அதனால ஆண்டவர் 46 சொல்றாரு, என்னத்தில் விசுவாசிக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்திலே ஒளியாக வந்தேன். இந்த நாள்ல ஒளியாக பிறந்திருக்கிறார் இயேசு, ஒளியாக வந்திருக்கிறார். எனவே எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி, அந்த மெய்யான ஒளி, உண்மையான ஒளியை இந்த நாளில் ஜனங்கள் விட்டு விட்டார்கள்.
மெய்யான ஒளியை இயேசுவை விட்டு விட்டார்கள். அதை விட்டுட்டு சினிமா பார்த்தா கொஞ்சம் நேரம் சந்தோஷம், ஏதோ கேமு பார்த்தா சந்தோஷம், டீ கடையில் பேசினா ஒரு சந்தோஷம், ஏதோ ஒரு சந்தோஷங்கிற சொல்லி அதெல்லாம் தற்காலிகமானது, நிரந்தரமானது அல்ல. அந்த தற்காலிகமான சந்தோஷத்தை பெரிதாகவே பார்த்து கொண்டிருக்கார்கள். அந்த நிரந்தரமான சந்தோஷம் மெய்யான ஒளி கொடுக்கக்கூடிய சமாதானம் உள்ள வாழ்க்கையாக இருக்கிறது. அதுதான் இயேசு கிறிஸ்து மெய்யான சமாதானத்தை என்ன செய்கிறார், நமக்கு தருகிறார். அதில் சொல்லும் பொழுது இப்போ என்ன, ஏன் அநேகர் ஒளியை மிஸ் பண்ணுறான் அப்படின்னா, அவன் ஒளியை நம்பலை, ஒளியை அறிக்கை செய்யலை. அதுக்கு ஆதாரமாக வாசிக்கும் பொழுது யோவான் புத்தகம் 3ஆம் அதிகாரம், யோவான் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 19லேருந்து வாசிக்கிறோம். 19, 20, 21 சொல்லும் பொழுது, ஒளியானது உலகத்தில் வந்திருந்தும் மனுஷனுடைய கிரியைகள் பொல்லாதவைகளாக இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாக இருக்கிறது. யாரையும் கொண்டு யாரையும் ஆண்டவர் நரகத்தை தள்ளலை, யாரையும் மோசமான சூழ்நிலை கர்த்தர் தள்ளலை. ஏன்னா இவங்க ஒளியை பகைக்கிறார்கள். ஒளியானது உலகத்தில் வந்திருந்தும், இயேசு ஒளியாக உலகத்தில் வந்திருந்தும் ஜனங்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை அதிகமாக நேசிக்கிறார்கள், பொல்லாதவைகளை அதிகமாக நேசிக்கிறார்கள். இருள் என்பது அவன் பகையை விரும்புகிறான், புலம்பலை விரும்புகிறான், மோசமான வேற ஒரு காரியத்தை தியானிக்க விரும்புகிறான், அசுத்தமான தாட்டை விரும்புகிறான். ஸ்தோத்திரம். சினிமா தாட்ஸை எப்போதும் விரும்பிக்கிட்டே இருக்கான். இப்போ ஏதோ சில தாட்டை விரும்பிக்கிட்டே இருக்கான், அதில் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கான். சில மோசமான தாட்டு வரும், அதை தொடர்ந்து டிராவல் பண்ணுறான். அது மாத்திரமல்ல, சில தோல்வியான தாட்டு வரும், அதில் டிராவல் பண்ணுறான், அதிலே பயணமாகிறான். இப்போ ஒளி அதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாம்ச இச்சை, மாம்ச சிந்தனை, இது அந்த தோல்வி எண்ணங்கள், இதுலேயே அந்த எதிர்மறையிலே ஒவ்வொரு நாளும் டிராவல் பண்ணிட்டே இருக்கான், பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கான். இப்போ அது பயணம் பண்ணும் பொழுது ஒளி உள்ள வந்து வந்து தோல்வி அடையுது, ஒளி உள்ள வர முடியலை. எனவே ஆண்டவர் சொல்லும் பொழுது, ஒளியானது உலகத்தில் வந்திருந்தோம் மனுஷனுடைய நினைவு எப்படி இருக்குன்னா பொல்லாத இருக்கிறது. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பயக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியிடத்திலே வராதிருக்கிறான். கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு திருச்சபைக்கு வந்தான்னா, ஆமா, திருச்சபைக்கு வந்துட்டான் அப்படின்னா சாராயம் குடிக்கக்கூடாது, விபச்சாரம் பண்ணக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது, இப்படி சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதுக்காகவே எங்கே வரலைன்னா ஒளி இடத்துல வரலை. நீ ஒளி இடத்துல வரும்பொழுது உன்னோட கேரக்டரை ஒளி மாத்திரும். ஆமாம், என் கேரக்டரை சரி பண்ணிட்டு தான் நான் ஒளியிட்டு வருவேன் அப்படின்னா ஒரு மனுஷனால முடியாது. நான் சரியாகி விட்டு திருச்சபைக்கு வருவேன், நான் சரியான பிறகு அந்த ஒளியான இயேசுவை சந்திப்பேன் அப்படின்னா ஒருத்தர் ரட்சிக்கப்பட முடியாது. நான் ஒளியை தேடி வரும் பொழுது அந்த ஒளி என்னை மாற்றும் என்று விசுவாசிக்கும் பொழுது அந்த ஒளி நிச்சயமா என்ன செய்யும்? மாற்றும். யோவான் 3ஆம் அதிகாரம் 21 சொல்லும்போது, சத்தியத்தின்படி செய்கிறவன் எவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாக செய்யப்படுகிறது என்று வெளியாகும்படிக்கு ஒளியிடத்திலே வருகிறான் என்றார். இப்போ ஒளியிடத்தில் வர்றேன், என் கிரியைகள் வெளிப்படும். அசுத்தம்னா அது அசுத்தம் வெளிப்படும், நியாயம் நியாயம் வெளிப்படும். நிச்சயமாய் அசுத்தத்தை பரிசுத்தமாய் மாற்றுவார்னு சொல்லி நான் ஒளியிடத்தில் என்னை சரண்டர் பண்ணுறேன், என்னை உள்ளே வர்றேன், ஒளியிடத்தில் வர்றேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த ஒளி அவனை பிரகாசிக்க பண்ணுகிறதா இருக்கிறது. பழைய மனுஷன் இருந்தார் சார், மோசமான ஒரு மனுஷனாக இருந்தார், கோவப்படுகிறவராக இருந்தார், ஆத்திரப்படக்கூடியவராக இருந்தார், பொய் சொல்லக்கூடியவராக இருந்தார், திருடக்கூடியவராக இருந்தார். இப்போ பார்க்கும்போது ஒரு புதிய மனுஷனாக இருக்கிறார். ஏன்னா ஒளி உள்ள வந்துச்சு அப்படின்னா பழைய மனிதன் தொடர்ந்து பயணிக்க முடியாது. பழைய மனிதன் புதிய மனிதன் ஆக்கப்படுகிறார். ஏன்னா வசனம் சொல்றது, கிறிஸ்துவுக்குள் நீங்கள் புதிய சிருஷ்டியாக இருக்கிறீர்கள், பழையவைகள் ஒளிந்து போய்விட்டன, இப்பொழுது எல்லாம் புதிதாகின. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான், புதிய படைப்புன்னு சொல்லுது பைபிள்ல. கேத்தலிக் பைபிள் சொல்லும்போது புதிய படைப்பாக இருக்கிறான். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாகிட்டு, இப்ப எல்லாமே நியூ ஆயிடுச்சு. ஆமா, ஏன்னா கிறிஸ்துவுக்குள் இருக்க இருக்க புதிய மனிதனாக உள்ளான மனிதன் புதிதாக மாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறான். உள்ளான மனிதனுக்குள்ளாக ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி உண்டாகிறது. உள்ளான மனிதன் கிறிஸ்துவை போல மாறுகிறான். கிறிஸ்துவை போல பிரச்சனையும் போராட்டத்தை ஹேண்டில் பண்றான். இவன் கிறிஸ்துவை போல மாறுகிறான். இதுக்கு என்னன்னா அந்த புதிய படைப்பாக அவன் இருக்கிறான். கிறிஸ்துவுக்குள் இருந்தால், ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், என்னைக்காவது இருக்கிறேன், ஆமா, என்னைக்கோ இருப்பேன், சண்டே கிறிஸ்டின் மாதிரி இருப்பேன், சண்டே கிறிஸ்டின்ஸ் மாதிரி இருப்பேன், அல்லது பண்டிகை ஏதோ அந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை கிறிஸ்டினாக இருப்பேன் அப்படின்னா அந்த ஒளி வர அந்த அந்த புதிய மனுஷனாக மாற முடியாது. அந்த ஒளி தொடர்ந்து அவனை ஆளுகை செய்ய முடியாது. ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய படைப்பாக இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கும் பொழுது அவன் புதிய படைப்பாக மாறுகிறான் என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, 2 கொரிந்தியர் புத்தகம் வாசிக்க விரும்புகிறேன். 2 கொரிந்தியர் சொல்லும் பொழுது, நாம் ஒளி, இந்த உலகத்தில் ஒளி வந்திருக்கிறது, ஆனால் அந்த ஒளியோடு நாம் டிராவல் பண்ணலை. ஏன்னா அதிகமாக எதிர்மறையான வேறு தத்துவங்கள், வேறு வேறு கூற்று. அவரோடு பழகும் பொழுது, அவரோடு பிரயாணிக்கும் பொழுது அவருடைய விசுவாசம் வேற, நம்முடைய விசுவாசம் வேற, அவருடைய நம்பிக்கை வேற, நம்முடைய நம்பிக்கை வேற. அந்த எதிர்மறையான நம்பிக்கையோடு பயணிக்கும் பொழுது நாம் தோல்வி அடைகிறோம். அந்த ஒளியை அவன் வரவிடாமல் பண்றான். வசனத்தோடு, வசனம் ஆதாரத்தோடு வாசிக்க விரும்புகிற 2 கொரிந்தியர் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 14 வாசிக்கும் பொழுது, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளும் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக, நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் இல்லை. தேவ பிள்ளைகளுக்கும் பிசாசின் பிள்ளைகளுக்கும் ஐக்கியம் வைக்கக்கூடாது. கிறிஸ்தவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவர் பிள்ளைகளோடு தான் ஐக்கியம் வைக்க வேண்டும் என்று பைபிள் சொல்லுது. ஆமாம், நான் சொல்லலை, பைபிளே சொல்லுது. ஆண்டவருடைய பிள்ளைகள் தேவனை ஏற்றுக்கொண்டவர்கள், தேவனை ஏற்றுக்கொண்டவர்களோடு தான் சம்பந்தம் கலக்கணும். ஆமாம், அந்நிய சம்பந்தத்தோடு. ஆமாம், அது பெஸ்ட்டாக ஒரு சேலரி, பயங்கரமான சேலரியாக இருக்குது, அவங்களுடைய பேக்ரவுண்டு பெருசு அப்படின்னு சொல்லி அந்நிய நுகத்தோடு கலக்கும் பொழுது அவர்கள் உன்னை நரகத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. அதனால் வசனம் சொல்லுது, கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது, அவிசுவாசிகளுடைய விசுவாசிகளுக்கு பங்கேது, தேவனுடைய ஆலயத்திற்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது அப்படின்னு வசனத்தை வாசிக்கிறோம். 2 கொரிந்தியர் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 14, 15, 14 வாசிக்கும் பொழுது இதெல்லாம் சொல்றார் ஆண்டவர். கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது, அவிசுவாசிகளுக்கும் விசுவாசிகளுக்கும் பங்கு ஏது. இப்ப அந்த தேவையற்ற காரியத்தோடு கலக்கும் பொழுது ரூம்மேட்டாக இருக்கலாம், அது காலேஜ் மேட்டாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், அல்லது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தோடு நாம் அவிசுவாசியோடு இணங்கி போக முடியாது, போகக்கூடாது என்று பைபிள் சொல்லுது. ஆமாம், போகக்கூடாது அப்படின்னு கூடாது இல்லை, கூட முடியும், நான் செஞ்சிருவேன் அப்படின்னு நம்ம சொன்னாலும் அது கூடாது, அது செய்யக்கூடாது என்று பைபிள் சொல்லுது. இப்போ அந்நிய நுகத்தில் அவிசுவாசி பிணைக்கப்படாது இருப்பது அந்நிய நுகம் அப்படின்னா, ரெண்டு மாடு பிணைக்கப்பட்டக்கூடிய அந்த மாட்டு வண்டி, ரெண்டு மாடு வெவ்வேறு திசைக்கு போக முடியாது, ஒரே நோக்கத்தோடு தான் பயணிக்க முடியும். அதே போல தான் தேவனுடைய பிள்ளைகள் ஒரே நோக்கத்தோடு தான் பயணிக்க வேண்டும். அந்த அந்த பயணம், அந்த தரிசனம் நித்திய ஜீவனாக இருக்கிறது. அந்த தரிசனம் ஆசீர்வாதத்துக்கு நேராக அமைகிறதை பார்க்கிறோம். இன்னொரு வசனத்தை வாசி நிறைவு செய்ய விரும்புகிறேன். 1 யோவான் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 1 யோவான் புத்தகம் 1ஆம் அதிகாரம் சொல்லும் பொழுது, 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லும் பொழுது, தேவன் ஒளியாக இருக்கிறார், அவரில் எவ்வளவு வேணும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாயிருக்கிறது. ஒரு விசேஷம் சொல்லட்டா, ஒரு நற்செய்தி சொல்றேன் அப்படின்றாங்கல்ல, ஒரு விசேஷம். என்ன விசேஷங்க? என்ன விசேஷம் அப்படின்னா, தேவன் ஒளியாக இருக்கிறார், அவரிடத்துல இருள் இல்லை, இருள் அவர்கிட்ட இல்லை. இதை நாங்கள் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கக்கூடிய விசேஷமாக இருக்கிறது. இப்போ தேவன் ஒளியாக இருக்கிறார். இந்த நாளில் உன் வாழ்க்கையில் ஒளியாக இருக்கிறார் சகோதரன். இதுவரைக்கும் நீ தோற்று போனது போதும், இதுவரை நீ ஏமாற்றப்பட்டது போதும். இன்றைக்கு அந்த ஒளிக்கு அதிகமாக இடம் கொடுக்கும் பொழுது என்னை பிரகாசிக்க பண்ணுவாருங்கிற ஒரு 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 லைட்டு, சின்ன ஃபெய்த் வரும் பொழுது, அந்த கடுகளவு விசுவாசம் வரும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்வு மாறும், மலரும். நிச்சயமாகவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதில் வாசிக்கிற நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளே நடக்கிறவர்களாக இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுவர்களாக இருக்கிறோம். அவர் ஒளியாக இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவருக்கொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம் அப்படி சொல்லுது வசனம் சொல்லுது. ஆமாம், ஒளியிலே நடக்கிறேன் அப்படின்னு வெளியே சொல்லிட்டு இருளே நடந்தா அப்படின்னா உனக்கும் கிறிஸ்துவுக்கும் ஐக்கியம் இல்லை. எனவே தேவன் வெளிச்சத்தில் நடந்தார், தேவன் வெளிச்சமாக இருந்தார், அவர் வெளிச்சத்துக்குள்ளாகவே இருந்தார், அவர் வெளிச்சத்தில் நடந்தார். இப்போ தேவனுடைய பிள்ளைகள் எங்கே இருக்குன்னா அவரை ஃபாலோ பண்ணணும், இந்த உலகத்தை அல்ல. ஆமாம், சினிமா ஆக்டர் அல்ல, சினிமா நடிகர் நடிகை அல்ல, கிரிக்கெட்டுடைய அந்த அவன் சாம்பியன் அல்ல. எதை ஃபாலோ பண்ணா ஜீசஸை ஃபாலோ பண்ணணும். அதுக்காக அதை பார்க்கலாம், கிரிக்கெட்டை பார்க்கலாம், அவர்களை கடவுளை போல தூக்கி வைக்கக்கூடாது, அவர்களை ஏதோ புனிதர்களை போல தூக்கி வைக்கக்கூடாது. நாம் யாரை ஃபாலோ பண்ண, இயேசுவை மாத்திரம் ஃபாலோ பண்ணணும். அதில் சொல்லும் பொழுது அவர் ஒளியாக இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவருக்கொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம், ஒருவருக்கொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம், ஃபெலோஷிப்பில் இருப்போம், ஆண்டவருடைய அந்த ஐக்கியத்துக்குள்ளாக இருப்போம். எப்போ ஐக்கியத்துக்குள்ளாக இருப்போம் என்றால் அவர் ஒளியில் நடக்கிறது போல நாமும் நடக்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதம் நம்மளை ஒப்பு கொடுப்போம். ஆமாம், சீர்தூக்கி பார்ப்போம். நிச்சயமாய் என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா நான் ஒளியில் நடக்கணும், அதுக்கு நான் என்ன செய்யணும்னு நம்ம பிரயாசப்படுவோம். ஸ்தோத்திர, ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேதம் சொல்லியிருக்கிறாரு. விக்கிரகத்துக்கும் கிறிஸ்துவுக்கும் ஐக்கியம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போது நான் விட வேண்டியதை விட வேண்டும். மாம்ச சிந்தையாக இருக்கலாம், பாவங்களாக இருக்கலாம், அசுத்தங்களாக இருக்கலாம், இதெல்லாம் விட்டுட்டேன்னா என்னுடைய வியாதி குணமாகும்.
நான் சுகம் அடைவேன், என் சூழ்நிலை மாறும், நான் பரிசுத்தமாய் மாறுவேன். ஆமாம், ஒரு குடும்ப தலைவன் நிமித்தம், ஒரு குடும்ப தலைவன் பாவத்து நிமித்தம் முழு குடும்பம் சேதப்படுகிறத பார்க்கிறோம். ஒரு குடும்ப தலைவன் குடியினால முழு குடும்பம் நஷ்டமாகிறது. குடும்ப தலைவியுடைய தவறான காரியத்தினால முழு குடும்பம் சேதமாகிறது. இப்பொழுது நாம் மறுபடியுமாய் கிறிஸ்துவிடத்தில் அந்த ஒளியிடத்தில் வரும் பொழுது, அந்த ஒளியிடத்திலே நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது, அந்த ஒளியிடத்தில் நடப்பேன் என்று தீர்மானிக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில மாறும். எனவே வசனம் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். யோவான் 1:9 சொல்லும் பொழுது, யோவான் சுவிசேஷம் 1:9 சொல்லும் பொழுது, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அந்த மெய்யான ஒளி இந்த நாளில் உங்களுடைய இல்லத்தில் பாய்வதாக, உங்கள் உள்ளத்துக்குள் பாய்வதாக. இருளுக்கு ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் அப்படின்னா, அந்த ஒளியை பார்க்கும் பொழுது ஒரு பெரிய, பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அது வரைக்கும் இருளில் நடந்து கொண்டிருந்தால் எத்தனை ஆண்டுகள் தெரியாது, எத்தனை வருடங்கள் தெரியாது, அது வரைக்கும் இருளில் நடந்து கொண்டிருந்தார்கள். இப்போது வெளிச்சத்தை பார்க்கும் பொழுது இப்பொழுது அவர் இருளில் இருக்கவில்லை, அவருடைய வாழ்வு மாறியது. இருள் எதை குறிக்கிறது என்றால் பாவத்தை குறிக்கிறது, இருள் சாபத்தை குறிக்கிறது, இருள் நோயை குறிக்கிறது, இருள் பண வீக்கம், பண பற்றாக்குறை, மனப்பற்றாக்குறை, சமாதானமின்மை, இதெல்லாம் இருள் தான். ஆனால் வெளிச்சம் வரும் பொழுது, ஒளி வரும் பொழுது ஆசீர்வாதம், தேவனுடைய கிருபை, நன்மை, பயணங்கள் போகும்பொழுது பாதுகாப்பு, குடும்பத்துடைய பாதுகாப்பு, சமாதானம், இதெல்லாம் தேவனுடைய வெளிச்சமாக ஒளியாக இருக்கிறது. இந்த நாள் அப்படிப்பட்ட வெளிச்சம் உங்களுக்குள்ளே தொடர்ந்து பாய்வதாக. ஊழியக்காரனாக இருந்து நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஊழியக்காரனாக இருந்து உங்களுக்காய் நான் செபிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நிச்சயமாக ஒளிக்கு உங்களை விட்டுக் கொடுக்கும் பொழுது, ஒளியை நடக்கப் போகிறேன் என்று தீர்மானிக்கும் பொழுது நீங்கள் ஒளியிலே ஐக்கியப்பட்டிருப்பீர்கள். நிச்சயமாய் கர்த்தர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன வாக்குத்தத்தம் நிச்சயமாய் நிறைவேறும். உங்களை அவர் பிரகாசிக்க பண்ணுவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆம்.